முட்டாள்லயும் முட்டாள். வெக்கமா இல்ல ஒரு பிரதமருக்கு இப்படி போய் பேசுறதுக்கு? பின்னாடி சாணியை கரைச்சு கரைச்சு ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்கங்க. ஆறு ஆண்டுகளாக இவங்களுடைய கையில தானே எல்லா பவரும் இருந்தது. இடி, தேர்தல் ஆணையம் எல்லாமே இன்னமும் ஏவல் நாய்களாக பாஜக கையாண்டுட்டு வராங்க. இவங்க ஏன் அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த சாவியை கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம்? அந்த ஆட்சி கட்டுல இருந்து வெளியேறுவதற்குள்ளார பெரிய பெரிய வன்முறைகளை எல்லாம் கிளப்பறதுக்கு எல்லா வித்தைகளும் இவங்க காட்டுவாங்க. இந்த குரங்கு வித்தை காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி குரங்காட்டிகளாகவே மாறிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. மோடி பேசுறதுக்கெல்லாம் வந்து கேட்டுறாங்க, ஆமா ஆமான்னு தலையாட்டுறாங்க அப்படின்னாலும் ஓட்டு வந்து பாஜகவுக்கு விழாது. இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. இந்த பத்து ஆண்டுகளாக பாஜக இந்தந்த சாதனைகள்லாம் செஞ்சுது, இதுக்காக நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற யோகிதை வந்து பாஜகவுக்கு இருக்கா? தான் பெற்ற குழந்தைகளுக்கு சோறு போடணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் முடியுது அப்படிங்கிறாங்க. மோடி சொல்ற பொய்யெல்லாம் வந்து ஜூன் நாலாம் தேதியோட எல்லாம் முடிவு பெற்றுன்னு வைங்களேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக மாணவரணி துணை செயலாளர் திருமதி வீரமணி ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா மேடம்?
ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன், thank you.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழர் ப முறைப்படி வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டுறாரு, திருக்குறளை வந்து அதிகமா பேசுறாரு, ஆஹ் தமிழர் பெருமையை வெளில வெளில கொண்டு வராரு. ஆனா வடநாட்டுக்கு போனா அப்படியே மாத்தி பேசுறாரு மேடம். எப்படி மேடம்? குறிப்பா அந்த ஒடிசாவில வந்து பாத்தீங்கன்னா அந்த பூரி ஜெகநாதருடைய அந்த அந்த அறை வந்து அறையோட சாவி வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் திருட்டு பட்டம் கட்டியிருக்காரு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதாவது அந்த அறை பாத்தீங்கன்னா ரத்ன பத்ரா அப்படிங்கிற ஒரு அறை. அது அந்த அறையில பனிரெண்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல கடவுள்களாக அவங்க வழிபட்ட அந்த அஹ் பூரி ஜெகநாதர் கோவிலின் கடவுள்களான ஜெகநாதர், பலபத்ரா, தேவி சுபத்ரா போன்ற கடவுள்களுக்காக விலை மதிப்பற்ற ஒரு ஆபரணங்களை வந்து அந்த காலத்துல செய்து பாதுகாப்பு செய்யப்பட்ட அந்த அறையின் சாவி பாத்தீங்க அப்படின்னா ஆறு ஆண்டுகளாக தொலைந்து விட்டது, காணவில்லை அப்படின்னு நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருக்கு.
நகைகள்.
அதன் அந்த ஒடிசாவின் முதல்வர், அதாவது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அந்த மாநிலத்துல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பிஜு ஜனதா தளம் வந்து அங்கதான் ஆட்சி அமைந்துட்டு இருக்காங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக. அதுல இருபது ஆண்டுகளாக பாத்தீங்க அப்படின்னா நவீன் பட்நாயக் அவர்கள் தொடர்ந்து ஆஹ் அவர் வந்து சிஎம்மா இருந்துட்டு இருக்காரு.
பட்நாயக்.
அப்படி இருக்கும் இந்த காலகட்டத்துல ஆறு ஆண்டுகளாக சாவி காணாம போயிடுச்சு, வழக்குல இருக்கு. அதற்கான திறவுகோல் வந்து டூப்ளிகேட் செய்து இப்போ ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ ஒரிஜினல் எங்க? அந்த ஒரிஜினல் வந்து இரவுகள்ல இவங்க க கையாளுறாங்க, அதுல இருந்து நகைகளை எடுக்கிறாங்க, கோடீஸ்வரர்கள் ஆகிறாங்க அப்படிங்கிற பல விமர்சனங்கள் இருந்துகிட்டு இருந்தது. இவங்க சொல்ற, அதாவது ராமர் கோவிலை கட்டி இந்துக்களை வாருங்கள், இந்துக்களை ஒன்றுபடுவோம்னு சொல்ற ஆர் எஸ் எஸ் பாஜக கூட்டம் ஜான்வரி இருபதாம் தேதி வந்து ராமர் கோவில் திறப்பு விழா பண்றாங்க. அதற்கு முன்பாகவே ஜான்வரி பதினேழு பாத்தீங்க அப்படின்னா ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் வந்து நம்ம பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சுற்று அந்த கோவிலை சுற்றி வரும் நடைபாதையை வந்து புனரமைத்து அவங்க வந்து அதை திறப்பு விழா பண்றாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவலா அந்த மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஒடிசாக்குள்ள நம்ம கால் எடுத்து வைக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்துல இப்ப மோடி என்ன பண்றாரு அப்படின்னா ஒடிசா முதல்வரை தாக்குவதற்காக அங்க இருக்கக்கூடியவங்க எப்படியும் வந்து அதிகபட்சமாக இந்து பக்தர்களாக இருக்கக்கூடிய மக்களை ஈர்ப்பதற்காக இந்த சாவிய வந்து, அதாவது சாவி மேட்ர சாவி கையில எடுத்திருக்கிறாரு மோடி அவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நவீன் பட்நாயக்கருடைய அமைச்சரவையில நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கே எஃப் பாண்டியன் நினைக்கிறேன், ஐஏஎஸ் ரிட்டையர்மெண்ட் அதிகாரி. ஆமா, அவர் வந்து இருக்கிறாரு, அவர் தான் முழுக்க முழுக்க அவருடைய ஆலோசகரா இருக்காரு அப்படிங்கிறத மறைமுகமா குத்தி காமிச்சிருக்காரா?
உம்
எப்படி மேடம், எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, தொடர்ந்து தமிழ்நாடு வந்து இந்த பாஜகவுக்கு கண்ணை உறுத்துகின்ற, கண்ணுக்குள்ள நம்ம குத்திக்கிட்டு இருக்க ஒரு ஃபாரின் பார்ட்டிகல் மாதிரின்னு வைங்களேன். bjp யோட கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறது யாரு இந்த இந்தியாவிலேயே அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பா தமிழ்நாடு தான். அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. அதன் விளைவாக, அதாவது முதல் கட்டமாக இவங்க திட்டமிட்டு முதல் கட்டத்துல தமிழ்நாடு தேர்தலை முடித்துவிட்டு தொடர்ந்து தமிழ்நாட்டை தாக்கி கொண்டே இருக்கின்றார். நேற்று ஒரு செய்தியில பாத்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க, திடீர் தாக்குதல், அதாவது மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை தாக்கி பேசிட்டாரு அப்படின்னு. திடீர்னு இல்ல, தொடர்ந்து அவர் தாக்கிட்டு தான் இருக்கிறாரு தமிழ்நாடை. எப்போ முதல் கட்டமாக தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வைத்து முடித்து விட்டாங்களோ அது வரைக்கும் ஒன்பது தடவை வருவாரு, தொண்ணூறு தடவை வருவாரு தமிழ்நாட்டுக்கு தேர்தல்னா மட்டும்தான். அதற்கு முன்பாக ஆஹ் மழை நிவாரணம் கொடுக்கறதுக்கெல்லாம் வரல, அதுக்கெல்லாம் வந்து ஆளுங்களை அனுப்பிச்சு விட்டாரு.
தேர்தல் மட்டும்தான்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேர்தல்னா வருவாரு. இப்போ தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மக்களை சா வந்து வந்துச்சு ஏதாவது பேசுவாரு, தமிழ்நாடு மக்களை இழிவுபடுத்துவாரு, தமிழை இழிவுபடுத்துவாரு. தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாம் கிடையாது, இதுக்கு இது அதிர்ச்சிக்கு உள்ளான ஒரு விஷயமே கிடையாதுன்னு வைங்களேன். அவருக்கு ஓட்டு வரணும் அப்படின்னா யார வேணா எப்படி வேணா திருச்சி அவதூறு வன்முறை கிளப்பும் வண்ணமான பேச்சுக்களை அவர் தொடர்ந்து வெளிக்கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.
இப்ப இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் பிரச்சாரத்துல மோடி அவர்கள் அதாவது மத ரீதியான வெறுப்பு அரசியலை கையில எடுத்தாரு. அதாவது இது அதாவது இந்துக்கள் மக்களுடைய பெண்களுடைய நகைகள் எல்லாம் திருடி, குறிப்பா பெண்களுடைய தாலியை கூட திருடி இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு அரசியலாம் பேசினாரு. ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் இது மாதிரி வெறுப்பு அரசியல் பேச வேண்டிய காரணம் என்ன மேடம்?
அதாவது ஐந்தாம் கட்ட தேர்தல் யூபியில நடக்கிறப்பையும் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் யூபி மக்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க அப்படின்னு. யூபி மக்களை இழிவுபடுத்தி பேசல, யூபி மக்களை தெளிவுபடாமல் அவங்க விழிப்புணர்வு அடைந்து விடாமல் அவங்கள அடைச்சு வச்சிருக்கு இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கு எந்த ஒரு அவங்க வந்து முன்னேறிடக்கூடாது, படிச்சிடக்கூடாது, படிச்சு வெளியுலகம் தெரிஞ்சிடக்கூடாது, அதுக்கான வருமானமோ பொருளாதாரத்திலயோ அவங்க எந்த வகையிலையும் வந்து மேம்பற்றக்கூடாது அப்படின்னு அவங்கள தலையில கொட்டி கொட்டி தட்டி தட்டி வச்சிருக்கிறதா தான் நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஒடிசா மக்கள் மீது அந்த கடவுள் மீது இந்த பத்து ஆண்டுகளாக இல்லாமல் ஆறு ஆண்டுகளாக நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, சாவி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆறு ஆண்டுகளாக இவங்களுடைய கையில தானே எல்லா பவரும் இருந்தது. இடி, தேர்தல் ஆணையம் எல்லாமே இன்னமும் ஏவல் நாய்களாக பாஜக கையாண்டுட்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏன் அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த சாவியை கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம், அதற்கான தீர்வை இவங்க எடுத்திருந்திருக்கலாம். மக்கள் இன்னமும் வந்து அங்க கனிம வளம் நிறைந்த ஒரு மாநிலம் தான் வந்து ஒடிசா.
ஒடிசா
அப்படி இருந்தும் நம்மளுடைய மக்கள் வந்து ஒடிசா மக்கள் வந்து முன்னேறுவதற்கான எந்த வழிவகையும் மத்திய அரசு செய்து கொடுக்கவில்லை. மத்திய அரசு இதெல்லாம் நாங்க செஞ்சு கொடுத்தோம், இந்தந்த மாதிரியான திட்டங்கள்லாம் ஒடிசா மக்கள் முன்னேற்றத்திற்காக செய்தோம் அப்படின்னு நீங்க ஓட்டு கேளுங்க. எங்கேயுமே அந்த மாதிரியான இந்தியா முழுக்க ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு தனியா விமானம் எடுத்துக்கிட்டு பறந்தாங்க இல்லையா, எங்கேயாவது போய் இந்த பத்து ஆண்டுகளாக பாஜக இந்தந்த சாதனைகள்லாம் செஞ்சுது, இதுக்காக நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற யோகிதை வந்து பாஜகவுக்கு இருக்கா? எப்ப பாரு அவன் என்னைய கிள்ளிட்டான், இவன் என்னைய அடிச்சுட்டான், அதை என் திருடிட்டான், என் ரப்பரை திருடிட்டான், பென்சிலை திருடிட்டான், பேக்கை கிழிச்சிட்டான். வெக்கமா இல்ல ஒரு பிரதமருக்கு இப்படி போய் பேசுறதுக்கு? இந்த மாதிரியான முறையில தான் இவங்களுடைய தேர்தல், இவங்களோட யுக்தி இருக்கு. அதுவும் போக போக இன்னும் வந்து ஜூன் நாலாம் தேதி ஆகிறது, அந்த இப்போ அஞ்சாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு.
நெருங்கி வரும் வரை
ஆறு ஏழு தேர்தல் அந்த கட்டங்கள் முடிவதற்குள்ளார இந்தியாவை விட்டு இவங்க ரொம்ப கண்ணியமான முறையில வெளியேறவே மாட்டாங்க. அதாவது அந்த ஆட்சி கட்டுல இருந்து வெளியேறுவதற்குள்ளார பெரிய பெரிய வன்முறைகளை எல்லாம் கிளப்பறதுக்கு எல்லா வித்தைகளும் இவங்க காட்டுவாங்க. இந்த குரங்கு வித்தை காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி குரங்காட்டிகளாகவே மாறிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது.
சமீபத்துல பாத்தீங்கன்னா காசி யாத்திரை, காசி சங்கமம் அப்படின்னு சொல்லி இப்ப இந்த தமிழ்நாட்டில இருந்து தனி ரயிலா வச்சு இலவசமா கூட்டி போயிட்டு அங்க வந்து சாமி தரிசனம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா அங்க போய் என்ன பேசுறாங்கன்னா, அதாவது உத்தரப்பிரதேச மக்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் வைக்கிறாரு.
இல்ல, நீங்க உத்தரப்பிரதேச ஆகட்டும், இப்ப ஒடிசா மீது அக்கறை கொண்ட பிரதமர் ஆயிட்டார் இல்லையா, அந்த மக்கள் ஆகட்டும், அங்க இருந்து எங்க வேலை வாய்ப்புக்கு எங்க வராங்க? நீங்க வருடத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னீங்கல்ல, தந்திருந்தீங்க அப்படின்னா அவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வராங்க? இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து யா யாரும் அவங்கள வந்து துரத்தி அடிக்கலையே.
கண்டிப்பா.
அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க இங்க இருந்து அங்க பணம் அனுப்பி அவங்களுடைய குடும்பம் வந்து நல்ல தலை தோங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப ஆக்சிடென்ட் ஆனப்ப கூட ஒரு வட மாநிலத்தர் சொல்றாரு, இப்ப முந்தா நேத்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை சென்னையில அவரு அங்க சிகிச்சை பெற்று நல்ல வேளை நான் இங்க அடிபட்டனால என்னால உயிர் பிழைக்க முடிஞ்சது, இந்த மருத்துவ வசதி வட மாநிலத்துல எங்கேயுமே இல்ல அப்படின்னு ஒரு வட மாநிலத்தவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு இது தமிழ்நாடு மக்களுக்கானது, இந்த திட்டங்கள்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எங்கேயுமே நம்ம குறிப்பிடல. இங்க வந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு ஆன எல்லா வழிவகையும் தமிழ்நாட்டுல இருக்கு. இங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இளைஞர்கள் படிக்கிறதுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டோம். நான் முதல்வன் திட்டம் மூலமாக ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஓராண்டு பயிற்சி பெற்ற நான் முதல்வன் திட்டம் மூலமாக ஓராண்டு பயிற்சி பெற்ற ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பேர் வந்து இப்போ பெரிய பெரிய ஃபாக்ஸ், போஷ் போன்ற பெரிய நிறுவனங்கள்ல ரெண்டு லட்சத்துல இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ஆண்டு வருமானம் வரக்கூடிய அளவுக்கான நிறுவனங்கள்ல இப்ப பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய இளைஞர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த படித்து தேர்ந்த திறமையான மாணவர்களுக்கு வெளியில நல்ல நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. அதே மாதிரி இப்போ அந்த கீழே அடிப்படையான வேலைகள்ல யாரு பணியமர்த்தப்படுறாங்க அப்படின்னா வட மாநிலத்தில இருந்து வரவங்க பணியமர்த்தப்படுறாங்க. படிக்காதவங்க, அவங்களுக்கு எழுத படிக்க அவங்களுடைய தாய்மொழியே எழுத படிக்க தெரியாது, பேச்சு மொழி மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. அப்படி அவங்களுடைய வருமானத்தை எங்க ஈட்டிக் கொள்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்துதான் அவங்களுடைய குடும்பத்தை வந்து அந்த தான் பெற்ற குழந்தைகளுக்கு சோறு போடணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் முடியுது அப்படிங்கிறாங்க. ஒரு தாய் சொல்றாங்க, வட மாநிலத்து தாய் சொல்றாங்க, இன்னைக்கு என் பையன் வந்து என்னை அம்மான்னு கூப்பிடுறான் அப்படின்னா அதற்கு காரணம் கலைஞர் கொண்டு வந்த திட்டம்.
கண்டிப்பா.
அவர் கொடுத்த அந்த திட்டத்தின் மூலமாக ஆறு லட்சம் மதிப்பிலான அந்த கருவியை செலுத்தி இன்னைக்கு தன்னுடைய பையனுக்கு கேள் திறனும் வாய் பேச்சு திறனும் கிடைத்திருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்கிருந்து வரக்கூடிய மைக்ரன்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க பிரச்சாரம் பண்றாங்க, கலைஞர் இந்த மாதிரியான கலைஞர் காப்பீட்டு திட்டம் மூலமாக குழந்தைகளை நம்ம காப்பாத்திக்கலாம், இங்க வாங்க, நம்மளால நம்ம பிள்ளைகளை வந்து படிக்க வைக்க முடியும், அவங்களுக்கு உண்டான செலவுகளை, அதாவது மருத்துவ செலவுகளை செய்துட முடியும் அப்படின்னு அவங்க தமிழ்நாட்டின் பெருமைகளை எடுத்து சொல்லக்கூடிய தருணங்களாக தற்போது அமைந்துட்டு இருக்கு. மோடி சொல்ற பொய்யெல்லாம் வந்து ஜூலை ஜூன் நாலாம் தேதியோட எல்லாம் முடிவு பெற்றுன்னு வைங்களேன்.
தமிழக அரசு கொண்டு வந்த திட்டத்துல வந்து முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் இலவச பஸ் பயணம். இதையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
கட்டணம்
இந்த இலவச பஸ் பயணத்தை வந்து கொண்டு வந்தனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொல்யூஷன் ஏற்பட்டிருக்கு. மெட்ரோ ரயில் வந்து பயணிப்பவர்கள்
முட்டாள்லயும் முட்டாள். இந்த மாதிரியான கேவலமான ஒரு பிரதமர், ஒரு தரவுகள் இப்படின்னு தட்டுனா அவருடைய டேபிள்ல வந்து ஃபைல் உட்கார போகுது இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது கட்டணம் இல்லா பேருந்துனால வந்து ஒரு முதலாளி, அதாவது எல் அண்ட் டி முதலாளிக்காக பேசக்கூடிய பிரதமராக தான் நம்மளால பார்க்க முடியுது. எவ்வளவு கேவலமாக உலக நாடுகள்ல கைக்குட்டி சிரிக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி ஐந்து கோடி மக்கள் தான் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல சென்னை மெட்ரோவை பயன்படுத்தி இருக்காங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கோடியே நபர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க. அப்போ ஒண்ணு புள்ளி ஐந்துங்கிறது எங்க, ஒன்பது கோடிங்கிறது எங்க? அப்ப இது இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்ல டிக்ரீஸ் ஆயிருக்கா?
கண்டிப்பா
பாதிக்கப்பட்டிருக்கா? மெட்ரோ மெட்ரோ சேவை இப்ப அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு பெண்கள் அதிக அளவுல வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. கட்டணம் இல்லா பேருந்துனால அவங்களால சேமிக்க முடியுது. அவங்க படிக்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக படிக்கக்கூடிய பெண்கள் கட்டணமில்லா பேருந்து மூலமாக போகிறாங்க. அப்போ போக்குவரத்து கோடி கணக்குல போயிட்டு இருக்கு. முன்னூறு கோடிக்கும் மேல வந்து பெண்கள், முன்னூறு கோடி முறை பெண்கள் வந்து கட்டணமில்லா பேருந்து மூலமாக பயணிச்சிருக்காங்கிற தகவல் இருக்கு. எல்லாமே தரவு அடிப்படையில யூடர்ன்ல போய் பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபா மிச்சப்படுது பெண்களுக்கு பொறுத்தளவு.
மினிமம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ சொல்லணும் அப்படின்னா, அட்சய திருதி அப்போ பெண்கள் அதிக அளவுல தங்கத்தை எடுத்திருக்காங்க. எந்த திட்டத்தின் மூலமாக, எந்த பணம் சேமித்தது மூலமாகனா, மாதம் அந்த கலைஞர் உரிமை தொகை மூலமாக சேமித்து வைத்த அந்த தொகையை கொண்டு அட்சய திருதி அன்னைக்கு நாங்க தங்கம் வாங்கி வச்சோம் எங்க நாங்க பெற்றெடுத்த மகள்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எப்படி ஒரு குடும்பம் மேம்படுகின்றது, அந்த குடும்பம் மேம்படுவதன் மூலமாக ஒரு மாநிலம் மேம்படுகின்றது. இந்த தமிழ்நாடு மாநிலம் மேம்பட்டதின் காரணமாக தான் இப்போ இந்தியாவே ரன் ஆகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் வரியை கொண்டுதான் இந்தியாவே வந்து இயங்கிக் கொண்டு இருக்கின்றது அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்ல முடியும்.
அதாவது வடநாட்டு அரசியலை வந்து தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறாரு மோடி, அது எந்த அளவுக்கு எடுபடும் மேடம்? இப்ப வடநாட்டு பிரச்சாரத்துல தமிழ்நாட்டோட முக்கியத்துவத்தை எடுத்துக்கொண்டே சொல்றாரு, இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்குன்னு சொல்றாரு, இது எடுபடுமா வடநாட்டு அரசியல்ல?
பின்னாடி சாணியை கரைச்சு கரைச்சு ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்கங்க. பாஜக பிரச்சாரத்துக்கு போய்கிட்டு இருக்க ஒரு நபர்கிட்ட தொலைக்காட்சி நபர் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எப்படி இருக்கு பாஜக, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னா, நான் பாஜக துண்டை போட்டிருக்கேன், ஆனா பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், ஏதோ இன்னைக்கு வந்து வருமானத்துக்காக வேண்டி இவங்களோட பிரச்சாரத்துக்கு போறேன், இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோடு கூட ஒழுங்கா போடல பாஜக ஆட்சியில, நாங்க ஏன் போய் பாஜகவுக்கு ஓட்டு போட போறோம்னு பாஜகவுக்கு ஓட்டு கேட்கக்கூடிய அந்த ஊர்வலத்துல போகக்கூடிய ஒரு நபரே சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் அங்க இருந்து கைத்தட்டி மோடி பேசுறதுக்கெல்லாம் வந்து கேட்டுறாங்க, ஆமா ஆமான்னு தலையாட்டுறாங்க அப்படின்னாலும் ஓட்டு வந்து பாஜகவுக்கு விழாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு முன்பாக அவரோட ரோட் ஷோக்கு கூட்டமே இல்ல அப்படின்னு சொல்லி ரோட எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அந்த கூட்டத்தை ரோட்ல போயிட்டு இருந்தாங்க பயணிகள், அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருந்த அந்த கிரௌட ரோட பிளாக் பண்ணி நிறுத்தி வச்சு இவரு ரோட் ஷோ பண்றாரு. அந்த மாதிரியான கேவலமான செயல்களுக்கு பாஜக தள்ளப்பட்டு இருக்காங்க. அப்போ தெளிவா தெரியுது, தேர்தல் ஆணையத்தை தவிர மீதி மக்கள் எல்லாரும் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கு.
நீங்க தேர்தல் ஆணையம் சொல்லும் போது எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு. கொல்கட்டா உயர் நீதிமன்றம் வந்து நீங்க கடுமையா தேர்தல் ஆணையத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கு. நீங்க தேர்தல் ஆணையம் நடத்துறீங்களா இல்லையா, உங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் மிக கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. நீதிமன்றமும் எச்சரிக்கை செய்திருக்கிறது. ஏன்னா ஆஹ் ராகுல் காந்தி சகோதரர் சொல்றாரு, வரும் காலத்துல இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா இவிஎம் மிஷின் எரியுது, இவிஎம் மிஷின் கொண்டு போகிற வாகனம் எரியுது. ஒரு எட்டு வயசு சிறுவன் அவன் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுற வீடியோ வெளியில வருது. ஆஹ் குஜராத்
எட்டு முறை ஒருத்தன் வீடியோ எடுத்து ஓட்டு போட்டிருக்காரு
ஆஹ் எட்டு முறை வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க.
இதே ஊப்பில.
இப்படி ஆமா, இது தொடர்ந்து குஜராத்ல பாத்தீங்க அப்படின்னா மகனோட போய் ஓட்டு போடுறதுக்கு போய் மறுபடியும் அது வந்து ரீ போலிங் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தொடர்ந்து இந்த பாஜக வந்து இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அதை எந்த கேள்வியும் கேட்காத தேர்தல் ஆணையமாக கை கட்டிட்டு இருக்கு, வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம்.
சொல்லப்போனா bjp கேண்டிடேட் ஒரு லேடி கூட வந்து இஸ்லாம் சகோதரிகளை வந்து செக் பண்றாங்க. இப்ப நம்மளுடைய ஊர்ல ஒரு கேண்டிடேட்டாவோ இல்ல வந்து ஒரு கட்சியின் சார்பாக உள்ள யாருமே போயிட முடியாது போலிங் ஸ்டேஷனுக்குள்ளார.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் அவங்க அப்படி இருக்கும் பட்சத்துல வட மாநிலத்துல இவங்களுடைய ஆதிக்கம் அராஜகம் தலை தூக்கிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளைக்கு இல்ல, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் இருக்கு. அது கூண்டோடு அழிக்கப்படும். இவங்க சொல்ற மாதிரி இந்த புல்டோசர் எல்லாம் வந்து அவங்கள அழிக்கிறதுக்கு மக்கள் மனசுல ரொம்ப தெளிவா வேர் ஊனிருச்சு. என்ன இவங்க போட்டு மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் வீட்டை இடிச்சாலும் சரி, இனிமேல் வந்து ராமர் கோயிலை இடிப்பாங்கன்னு சொன்னாலும் சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
நிச்சயமா மேடம், உங்க நேரத்தை ஒதுக்கி உங்க நேரங்களை வந்து மிக்க மிக்க நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.